உயிரே உறவே தமிழே வணக்கம் அதாவது உலக சினிமாவில் ஒரு சினிமாவை செய்துவிட்டு அதன் இரண்டாம் முறையாக அதை செய்யும் போது அதே டேரக்டர் அதை இயக்குவது என்பது ரெண்டு பேர் எனக்கு தெரிஞ்சு நடந்திருக்கு ஒருத்தர் செசல் பி டிமல் இன்னொருத்தர் ஹிஜ்காக் இவ்வளோதான் தெரியும் ஏன்னா ஹிச்காப்புடைய தேர்ட்டி நைன் ஸ்டெப்ஸு அவர் கருப்பு வெள்ளையை எடுத்தார் அதுக்கப்புறம் அதையே அவர் கலரில் எடுத்தார் அதே மாதிரி சசில் பி டிமல் வந்து டென் கமாண்ட்மெண்ட்ஸுங்கிற படத்தை கருப்பு வெள்ளையை எடுத்தார் திருப்பி அதே கலரில் எடுத்தார் இன்னி வரலும் அது பேசப்படுகிறது அந்த வாய்ப்பெல்லாம் யாருக்குமே

அரசியலுக்கு நன்றி இந்தியா வருகைக்கு உங்கள் மத்தியில் அந்த அவர்களுக்கும் கேட்டவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்ற ஒரு விஷயம் இருக்கிறவர்களோ இல்லாதவங்களுக்கு நன்றி சொல்லணும் இந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமா ஒரு தலைமுறையிடம் நான் நடிக்கும் நல்ல நடிகர்கள் என் நண்பர்கள் இப்பொழுது எங்களுடன் இல்லை அவங்களா இந்த வெற்றி விழாவில் பங்கெடுத்திருக்க வேண்டியவர்கள் மனவாளா நடுமுடி வேணும் விவேக் போன்றவர்கள் இந்த பக்கத்து ரோட்ல இப்பதான் முந்தாமத்தை தான் எடுத்த மாதிரி இருக்கு விவேகோட சீன்ஸ் இவரு பக்கத்துல உட்கார்ந்து பாரத் பண்ணிட்டு இருந்தாரு காலம் எவ்வளவு வேகமாக ஓடுகிறது என்பதற்கு இந்தியன் நான் எல்லாம் ஒரு உதாரணம் நான் திரும்பி பார்க்கறதுக்கு கூட சங்கருங்க வந்து இளைஞர் அவர் நல்ல போல இன்னும் இளைஞராவே இருக்காரு நல்லபோல நான் டாட்டா பாதனால வித்தியாசம் தெரியல இன்னொரு முக்கியமான ஒரு ஒரு இந்த மாதிரி மேடைகள் இல்ல வளர்ச்சினா ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாரு மாட்டு கரிச்சிருக்கிறோம் அது இல்லாம போயிட கூடாதுங்கிறதுக்கா

இப்போ வேறக்கே சொல்லியிருப்பார் குணால் அவர்களை பற்றி குணால் அவர்களை நான் சந்திச்சே பத்து வருஷம் சின்ன சின்ன பார்த்து மேலவாகிடுச்சு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது விஸ்வரூபத்தின் போது நான் அவரை சந்தித்தேன் அதில் வேலை செஞ்சார் ஸோ அது மட்டும் இல்லை இந்த படம் ஐந்து வருடம் ஆறு வருடம் எடுத்ததுக்கு காரணம் நாங்கள் தொழில்நுட்பமோ இதுவோ தொழில்நுட்ப கலைஞர்களோ நட்சத்திரங்களோ காரணமல்ல இயற்கை கோவிட்லேருந்து விபத்துக்கள்லேருந்து பல விஷயங்கள் எங்களுக்கு இடையூறாக வந்தும் அதிலிருந்தெல்லாம் எங்களை மீட்டு தோளில் சுமந்து வந்த லைக்கா நிறுவனத்திற்கும் ரெட் ஜேண்ட் நிறுவனத்திற்கும் என்னும் இண்டியன் டூவும் த்ரீயும் கடமைப்பட்டது அதன் வெற்றியை அனுபவிக்க வேண்டும் முதல் ஆட்கள் அவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் சங்கர் அவர்களுக்கும் எனக்கும் ஆசையாக இருக்கிறது காரணம் அதை எடுத்து ஒரு ரசிகராக ஏற்றெடுத்த உதயநிதி அவர்களுக்கும் நான் நன்றி சொன்னேன் அவர் இதில் சம்பந்தப்பட்டது காரணமே அவர் இந்த படத்தையும் இதன் நடிகனையும் டேரக்டரையும் பொறுதாக ரசிக்கிறார் என்பதுதான் உண்மை மற்றபடி இப்போ இங்கே பேசும்போது சித்தார்த்து சொல்லிட்டாரு அவர் தனியாக பேசும்போது மேடையில் மயக்கி கொடுத்து பேசணி தான் எங்கிட்ட பேசுவார் அவர் சொன்னால் நம்ப மாட்டீங்க இண்டியன் திரும்பி வரப்பா அப்புறம் வந்தால் கொஞ்சம் நம்பிக்கை வருவோம் அவங்களுக்கு ஏன் நானே ஒரு வந்து சுருக்கி தான் பார்ப்பேன் நிஜமாகவே என்னால் இவ்வளோ புரிய இருக்குமா அந்த அந்த அளவுக்கு புரியன் பார்க்கக்கூடிய ஒரு இங்கே இருக்கும் என் சகோதரிகளும் அப்படி தான் இதில் இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட்டுன்னு சொன்னார் இல்லையா டேரக்டர் அது எப்படி ஹண்ட்ரட் பெர்சன்ட் கொடுக்க முடியுங்கிறத கற்றுக்க வேண்டிய ஒரு அளவு அப்படிங்கிறது நினைக்கிறேன் ஏன்னா என்னால் ஒரு அளவுக்கு மேலே கேட்டான்னா சாரி என்னால் முடிஞ்சே பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லத்தோணும் அப்படி சொல்லாமல் இருக்கிறது எப்படிங்கிறது கற்றுக்கணும் ஏன்னா நான் எங்கே இருந்தாலும் நல்ல விஷயத்தை கற்றுக்குவேன் வைக்க அதனால் தனியாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் இங்கே இருக்கும் என்னுடைய நண்பர்கள் எல்லோருமே இந்த படத்தில் சம்பளம் வாங்கிட்டு நடித்த மாதிரியே எனக்கு தோணலை சந்தோஷமாக நடித்தாங்க அதுக்கு வாய்ப்பது மிகவும் கடினம் இதை இன்னும் இருபது வருஷம் கழித்து சொல்லிக்கலாம் இருபத்தஞ்சி வருஷம் கழித்து சொல்லிக்கலாம் நான் இன்றை கொள்கிறேன் இந்த யாராவது நான் சொல்ல விட்டு இந்த படம் பல சாதனைகளை படைக்கும் என்று நம்பிக்கொண்டிருப்பதனால் அடுத்த விழாவில் விட்டதை பிடிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன் நான் மற்றபடி உங்களுக்கு நான் இதுவரை அமைதி காப்பதற்காகவும் இனி கொடுக்க போக உங்கள் பாராட்டு விமர்சனம் அனைத்திற்குமே நன்றி சொல்லி விளை வருகிறேன் ஜெயஹந்த்